அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது சதுரகிரி மகாலிங்க சுவாமி திருக்கோயில் தல சிறப்பை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். இந்த பதிவில் சதுரகிரி கோயிலோட தல பெருமையை பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சதுரகிரி மலை மீது பச்சைமால் என்பவர் பசுமாடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். அப்பசுக்களின் பாலை விற்பனை செய்து வந்தார். அதில் ஒரு பசு மட்டும் பால் கொடுப்பதில்லை. இவ்வாறு பல நாட்கள் கொடுக்காததை கண்டு பச்சைமால் காரணம் புரியாமல் சிந்தித்து கொண்டிருந்தார். பசுக்களை காலையில் மேய்த்துவிட்டு மாலையில் கொட்டிலுக்கு வரும்பொழுது பால் கொடுக்காத ஒரு பசு மட்டும் ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தவுடன் நின்று தன் மடிப்பாலை சொரிந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த பச்சைமால் தன் கையில் வைத்திருந்த கம்பால் பசுவை அடித்தார். அப்பொழுது பசுமாடு விலகி ஓடிவிட்டது. அந்த பால் சொரிந்த இடத்தில் சிவபெருமான் அடியார் கோலத்தில் தலையில் ரத்தம் வடிய நின்றார். இதை பார்த்து பச்சைமால் அதிர்ச்சியடைந்து அடியாரை வணங்கி மன்னிப்பு கேட்டு ரத்தம் வடிந்த இடத்தில் அருகில் இருந்த செடியின் இலையை பிடுங்கி வைத்து கட்டினார். உடனே ரத்தம் நின்று வடுவும் தெரிந்தது. அடியார் வடிவத்தில் வந்த சிவன், இந்த இடத்தில் யாம் இங்கே தங்கியிருக்க விரும்புகின்றோம். எனவே இங்கே கோயில் கட்டி வழிபாடு செய்யுங்கள். அவ்வாறு செய்து வந்தால் அனைவருக்கும் வேண்டிய பலன் கிடைக்கும் என்று கூறிவிட்டு லிங்கமாக மறைந்து விட்டார். இதை பச்சைமால் இப்பகுதி பெரியவர்களிடம் கூறி கோயில் உருவாக்கி வழிபாடு செய்து வந்தார். பின் கோரக்கர் சித்தர் போன்ற பல சித்தர்கள் தங்கி பல சித்துக்கள் செய்ததாக கூறப்படுகிறது. அவ்வாறு தங்கிய சித்தர்களின் பெயர்களால் அந்தந்த இடங்கள் அவரவர் பெயர்களிலேயே இன்றும் வழங்கப்பட்டு வருகிறது. சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்திற்கு மற்றொரு தல வரலாறும் இருக்கு. சதுரகிரி மலை அடிவாரத்தில் உள்ள கோட்டையூரில் பிறந்தவன் பச்சைமால். இவன் பசுக்களை மேய்த்து பிழைத்தான். இவனது பெற்றோர் தில்லைக்கோன் திலகமதி, மனைவி சடைமங்கை. இவள் மாமனார் வீட்டில் பாலை கொடுத்துவிட்டு வருவாள். ஒருமுறை பால் கொண்டு சென்றபோது எதிரில் வந்த துறவி அவர்களிடம் குடிக்க பால் கேட்டார். சடைமங்கையும் கொடுக்கவே தினமும் தனக்கு பால் தரும்படி கேட்டார். சடைமங்கையும் ஒப்புக்கொண்டாள். வழக்கத்தை விட பால் சற்று குறைவதை கவனித்த சடைமங்கையின் மாமனார் இது பற்றி மகன் பச்சைமாலுக்கு தெரிவித்து விட்டார். பச்சைமால் தனது மனைவியை பின்தொடர்ந்து சென்று அவள் துறவிக்கு பால் தந்ததை அறிந்து கோபம் கொண்டு அடித்தான். தனக்கு பால் கொடுத்ததால் அடி வாங்கிய சடைமங்கை மேல் இரக்கம் கொண்ட அவர் அவளுக்கு சடதாரி என்று பெயரிட்டு காக்கும் தேவியாக சிலையாக்கிவிட்டு மறைந்தார். மனைவியை பிரிந்த பச்சைமால் மனம் திருந்தி சதுரகிரிக்கு வந்து அடியவர்களுக்கு பால் கொடுத்து உதவி செய்தான். சுத்தரானந்த சித்தர் என்பவர் செய்த பூஜைக்கும் பால் கொடுத்து உதவினான். சித்தர்கள் செய்த பூஜையில் மகிழ்ந்த சிவன் இத்தலத்தில் அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். பச்சைமாலுக்கும் சிவதரிசனம் கிடைத்தது. ஒரு நாள் சிவன் ஒரு துறவி வேடத்தில் சிவபூஜைக்கு பால் கொடுக்கும் காராம்பசுவின் மடுவில் வாய் வைத்து பால் குடித்து கொண்டிருந்தார். இதை கண்ட பச்சைமாலுக்கு கடும் கோபம் ஏற்பட்டு துறவியின் தலையில் கம்பால் அடித்தான். அப்பொழுது சிவன் புலித்தோல் அணிந்து காட்சி கொடுத்தார். சிவனை அடித்துவிட்டதை அறிந்து பச்சைமால் மிகவும் வருந்தி அழுதான். சிவபெருமான் அவனை தேற்றி, நீ தேவலோகத்தை சேர்ந்தவன், உன் பெயர் யாழ்வல்ல தேவன், நீ யாழ் மீட்டி என்னை பாடி மகிழ்விப்பாய். சிற்றின்ப ஆசை காரணமாக என்னால் சபிக்கப்பட்டு பூலோகத்தில் மனிதனாய் பிறந்தாய். உன்னை மீட்டு செல்லவே வந்தேன் என்று கூறி அவனுக்கு முக்தி அளித்தார். அத்துடன் அங்கு தங்கியிருந்த சித்தர்களின் வேண்டுகோளின்படி மகாலிங்கம் என்ற திருநாமத்துடன் அங்கேயே எழுந்தருளினார். இது லிங்கத்திலேயே பெருமை வாய்ந்தது என சதுரகிரி புராணம் கூறுகிறது. இன்றும் கூட மகாலிங்கம் சாய்ந்த நிலையில் இருப்பதையும் தலையில் அடிபட்ட தழும்பையும் நாம் காணலாம். அமாவாசைகளில் ஆடி அமாவாசை, தை அமாவாசைகளில் இங்கே சதுரகிரி மலைக்கு பல பக்தர்கள் வந்து மலையேறி சுவாமியை வழிபட்டு செல்லுவாங்க. இந்த மலை மேலே பல அற்புத மூலிகைகள் உண்டு. எலும்பு முறிஞ்சிருந்தால் அதை கூட வைக்கிற இலை கூட இங்கே உள்ளது. முறிந்த எலும்புகளை ஒன்று கூட்டி இந்த மூலிகை இலையை வைத்து கட்டினால் அதிசயத்தக்க வகையில் எலும்பு கூடும். பூமியில் எங்கும் காண கிடைக்காத ஜோதி விருட்சமும் சாயா விருட்சமும் போன்ற அதி அற்புதமான மரங்கள், மூலிகைகள், இலைகள் இம்மலையின் மேல் உள்ளன. இரவாமை அளிக்கக்கூடிய கருநெல்லி போன்ற அரிய கனி வகைகள் இருக்கின்றன. தவிர கோரக்க முனிவரால் உதகம் என்று கூறப்படும் உதக நீர் சுனையும் இங்கு உண்டு. மருத்துவ குணம் கொண்ட மரம் செடிகளின் மேல் பட்டு இறங்கி வரும் தண்ணீர் தேங்கிய சுனைகள் இருக்கிறது. இந்த சுனையில் உள்ள நீருக்குத்தான் உதகம் என்று பெயர். பார்க்கறதுக்கு குழம்பிய சேற்று நீர் போல் காணப்பட்டாலும் இந்த உதக நீர் மருத்துவ குணங்களை கொண்டது. இது போன்ற நீர் நாம் பருகிவிட முடியாது. விபரங்கள் அறிந்தவர்களின் மூலம்தான் நாம் அதை பருகலாமான்னு கேட்டு பயன்படுத்தணும். ஆனால் அதுக்கு மருத்துவ குணங்கள் அதிகம் உண்டுன்னு சொல்கிறாங்க. இவற்றை எல்லாம் விட தூக்கி சாப்பிடும் விஷயம் ஒன்று இங்கே உள்ளது. மலையில் மிக அடர்ந்த பகுதியில் மதிமயங்கிய வனம் என்ற பகுதி உள்ளது. இங்கே உள்ளே சென்றவர்கள் மதியை மயக்கி அவர்கள் வெளியே வரவே முடியாது என்று கூறுகிறார்கள். இன்றும் அமாவாசை பௌர்ணமி தினங்களில் சித்தர்கள், ரிஷிகள் மகாலிங்க பூஜை செய்து வருகின்றனர். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த சுந்தர மகாலிங்கத்தையும் சந்தன மகாலிங்கத்தையும் மனமுருக பூஜித்து வழிபட்டு வர வேண்டும். நம்ம யாருக்கும் எந்த தீங்கும் இல்லாமல் எந்த கஷ்டமும் கொடுக்காம நம்ம மனசார சுவாமி கிட்ட என்ன வேண்டுறோமோ அதை கண்டிப்பாக நமக்கு சிவபெருமான் கொடுப்பாருங்க. இந்த தை அமாவாசைக்கு சதுரகிரி மலைக்கு போகிற முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க, முடியாதவங்க இனி வரும் நாட்களில் சுவாமியை வேண்டிப்போம். கண்டிப்பாக அதுக்கு சுவாமி நமக்கு அருள் புரிவார். தினமுமே நம்மளால் முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு செஞ்சுட்டு வருவோங்க.
மகாலிங்க சுவாமியோட பரிபூரண அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.